பயத்தை முதலில் களைய வேண்டும். பயம் எப்போ வரும் தெரியுமா? ஒரு விஷயம் நமக்கு புரியலைன்னா வந்துடும். ஒரு விஷயம் நமக்கு புரியலைன்னு வச்சுக்கோங்க, புரியாத சப்ஜெக்டுக்குள்ள போய் உக்காந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பயம் வந்துடும், குழப்பம் வந்துடும். ஆகா இது என்னடா இது ஒரு மாதிரியா இருக்கு, நமக்கு இது புரியும், முத விட்டா நம்ம ஓடிடுவோம் இங்கிருந்து அப்படின்னு ஒரு பயம் வர ஆரம்பிச்சிடும். ஆமா, அதே மாதிரி பிடிக்கலைனாலும் வந்துடும். பிடிக்கலைன்னா அந்த பக்கமே போகக்கூடாது. அது பயமும் வந்துடும், வெறுப்பும் சேர்ந்து வந்துடும். இதெல்லாம் சேர்த்து தான் உன்னைய கொஞ்சம் கொஞ்சமா கொல்லுதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அடிப்படையாக நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக தெரிந்து கொள்வதுன்னு சொல்லி சொல்றார் சாமி. அந்த முழுமையாக தெரிந்து கொள்வது என்பது நீங்கள் படித்த கல்வி அல்லன்றார். நீங்கள் படிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அந்த கல்வி கிடையாது. எந்த கல்லூரியிலும் சரி பள்ளிகளிலும் சரி மரணம் ஏன் நிகழ்கிறது, மரணத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று யாரும் பாடம் எடுப்பதில்லை. ஏன்னா அந்த சப்ஜெக்டை யாருக்கும் தெரியாது. தெரியாதுன்றதை விட அதை ஏன்